அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாம் 5வது அத்தியாயம் 106வது வசனத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாவற்றைக்கும் தீர்வு செய்தது போல ஒருவர் மரண தருவாயில் இருக்கும்போது அவர் மரண சாசனம் செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது. ஏனென்றால் இன்று உலகத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறோம். பெற்றோர்கள் இறந்த பின்பு சகோதரர்களுக்கிடையே சொத்து தகராறு, அதனால் மன கசப்பு, பெண்களுக்குரிய அந்த உரிமையை கொடுக்காது இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கிறோம். நமக்கு எது ஒன்று என்னாலும் தெளிவாக ஹதீஸிலே நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த 5வது அத்தியாயம் 106வது குறிப்பிடும் போது 106, இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களில் ஒருவருக்கு மரணம் நெருங்கிவிட்டால் மரண சாசனம் செய்யும் போது உங்களிலிருந்து நேர்மையான இருவர் உங்களுடைய சாட்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் பூமியில் பயணம் செய்யும் போது உங்களுக்கு மரண வேதனை ஏற்பட்டால் உங்களை சாராத வேறு இருவர் சாட்சியாக இருக்கலாம். நீங்கள் சந்தேகப்பட்டால் அவ்விருவரையும் தொழுகைக்கு பிறகு தடுத்து வைத்து நெருங்கிய உறவினராக இருந்தாலும் அவரிடம் இதை விலைக்கு விற்க மாட்டோம், அல்லாஹ்வின் சாட்சியத்தை மறைக்கவும் மாட்டோம், அவ்வாறு செய்தால் நாங்கள் பாவிகளாய் விடுவோம் என அவ்விருவரும் அல்லாஹ் மீது சத்தியம் செய்ய வேண்டும். இந்த அத்தியாயம் இறங்கதற்குரிய காரணமும் அதனுடைய ஹதீஸையும் பார்க்க இருக்கிறோம். பனு சகல் குலத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர் தமிமுத்தாரி, அதி பின் பத்தா ஆகியோருடன் பயணம் புறப்பட்டார். அந்த சகல் குலத்தவர் ஒரு முஸ்லீம் கூட இல்லாத ஒரு பூமியில் இறந்து விட்டார். தமிமுதாரியும் அதியும் அவர் விட்டு சென்ற அவருடைய சொத்துக்களை எடுத்துக்கொண்டு வந்தபோது அவற்றில் தங்கத்தால் செதுக்கிய வேலைப்பாடுகள் கொண்ட வெள்ளி பாத்திரம் ஒன்றை காணவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களிடம் உறுதிமொழி வாங்கினார்கள். பிறகு அந்த பாத்திரம் மக்காவிட சிலரிடம் காணப்பட்டது. அவர்கள் நாங்கள் இதை தமீமிடமிருந்து அதியிடமிருந்து வாங்கினோம் என்று கூறினர்.
அப்போது இறந்து போன சஹம் குலத்தவரின் நெருங்கிய உறவினர்கள் இருவர் எழுந்து சத்தியம் செய்து, எங்கள் சாட்சியம் அவள் இருவருடைய சாட்சியத்தை விட தகுதி மிக்கதாகும், ஏற்கத்தக்கதாகும் என்று அந்த பாத்திரம் எங்கள் தோழருடையதே என்று கூறினர். அவருடைய விவகாரத்தில் தான் இந்த 5வது அத்தியாயம் 106வது 107வது இறைவசனம் அருளப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு புகாரில் 2780, திர்மிதியில் 2986, அபுதாவுதில் 3129 பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் இது போன்று நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே தீர்வை கண்டு மரண சாசனம் என்பது இஸ்லாத்தில் உண்டு. அதை நாம் முன்கூட்டியே செய்துவிட்டால் எந்த ஒரு இழப்பும் அல்லது தகராறும் பிணக்குகளும் ஏற்படாது. அதை மனதில் இருத்தி அல்லாஹ்வும் தூதரும் கற்றுத்தந்த பாதையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்ற துவாவுடன் நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.